இன்னைக்கு கிறிஸ்துமஸ் மாலை. எல்லா குழந்தைகளும் சந்தோஷமா கிஃப்ட்ஸ் வாங்கி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம சாரா மட்டும் கிறிஸ்துமஸ் மரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து மெதுவா அழுதுகிட்டே இருக்கா. அவளோட கண்ணில இருந்து கண்ணீர் சத்தமில்லாம கீழே விழுந்துகிட்டே இருக்கு. சாரா ஏன் இப்படி சோகமா இருக்கான்னு யாருக்கும் புரியல. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா சாராவோட அம்மா கடுமையான காய்ச்சலால படுக்கையில படுத்திருக்காங்க. சமையல் செய்ய கூட சக்தி இல்லாம உடம்பு வலியோட கண்ணை மூடி கிடக்காங்க. இதை பார்த்ததும் சாராவோட சின்ன மனசு ரொம்ப வலிச்சு போச்சு. சாரா மெதுவா கண்ணாடி முன்னாடி நின்னு மனசுக்குள்ள இருந்து சாண்டா கிட்ட வேண்டிக்கிறா. சாண்டா, எனக்கு எந்த பொம்மையும் வேண்டாம், புதுசு ட்ரெஸ்ஸும் வேண்டாம். எங்க அம்மா காய்ச்சல் மட்டும் சரியாகணும். நான் எங்க அம்மாவோட சேர்ந்து விளையாடணும். இந்த வார்த்தைகளை கேட்ட அம்மா மெதுவா எழுந்து சாராவை இறுக்கமா கட்டி அணைச்சுக்கிறாங்க. அம்மாவோட கண்ணில சந்தோஷ கண்ணீர் வழியுது. அந்த அன்புதான் அந்த நாளின் உண்மையான கிறிஸ்துமஸ் மிராக்கிள். அன்று சாரா தான் அம்மாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய கிறிஸ்துமஸ் பரிசு. உங்களுக்கும் உங்கள் அம்மா ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட் போட்டு Chotu Heroes-க்கு Subscribe பண்ணுங்க.